ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய் சொல்பா.
ஹாய்.
நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து இது சாப்பிட்றாங்க, பொரி. என்னது?
புடி புடி.
என்ன பொரி?
சோலா பொரி.
சோளா பொரி. பசி எடுத்துருச்சு, ஒன்றும் இல்லை, காணாம். இந்த அம்மா இல்ல, வாங்கல.
snacks எதுவும் பெருசா இல்ல.
இன்னைக்கு போய் வாங்கிட்டு வரணும் நாளைக்கு. அதுக்கு முன்னாடி இதான் இருந்துச்சு, போனா போயிட்டு போகுது, வறுத்து கொடுத்துருவோன்னு கொடுத்தாச்சு. கேட்டாங்க இவங்க, அப்ப இது வேணும் அப்படின்னு. இவருக்கு ஒரு தட்டுல கொடுத்துட்டு வந்து உட்காந்துட்டாமா.
கவி.
தொல்லை கொடுத்தவ.
நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா? பேசுங்க, பேசு, ஏதாவது பேசு.
ஹாய்.
தலையாட்டு.
கவின்.
நல்லா இருக்கு சொல்லு.
நல்லா இல்லைன்னா தான் சொல்லு. கவின், இங்க பாரு, அம்மா பாரு, நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
நல்லா எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றான்ல, சூப்பரா.
ஊதி சாப்பிடுப்பா. இப்ப ஊதி சாப்பிடுப்பா.
ஊதி சாப்பிடுப்பா.
ஊதி சாப்பிடு.
ஊது.
ஊது ஊது.
ம், சரிப்பா.
அவங்க அக்காவை பத்தி சிரிக்கிறது பாரு.
நான் ஊதெல்லாம் முடியாது, சூடாவே சாப்பிடுவோம். இல்லப்பா, இன்னைக்கு அப்படி இருக்கு. அப்படி இருக்கு இன்னைக்கு நிலைமை.
என்ன பண்றீங்க? உங்க வீட்ல எல்லாம் எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி நிலைமையில இந்த நேரத்துல என்னெல்லாம்
இந்த வெயிலுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ஒண்ணுமே புரியல.
ஒரே ஆட்டம் எல்லாரும் இவ்வளவு நேரம்.
சொல் பேச்சே கேட்கல.
ஆமா, எல்லாத்தையும் ஒன்னா புடிச்சு உட்கார வச்சுட்டோம்ப்பா.
அதான் இதை வச்சு உட்கார வச்சிருக்கோம். விளையாண்டாங்க, ஆனாலும் அதுல ஒரு சண்டை, விளையாடும் போது ஒரு சண்டை. ஐயோ, அடக்க முடியலையே. ஆ? என்ன ஆராய்ச்சி நடக்குது இங்க? ஆராய்ச்சியா அப்பாய்க்கு?
இங்க வேற அத்தைக்கு, அப்பு அத்தைக்கு.
ஆ, அத்தை கொடு.
அத்தைக்கு, அத்தைக்குப்பா. இரு, அவனை.
இரு இரு, கையை விடு, கையை விடு அப்பா. ஆ, கட்டல.
அத்தை கொடுக்க சொன்னா கைக்கு.
Thank you, thank you Chella.
அப்பாய்க்கு ஊட்டு, ஆ ஊட்டு. ஏ, அப்பாய்க்கு ஆ ஊட்டு. ஊட்ட மாட்டேன்.
ஊத மாட்டேன்.
ஆ ஆ, இது என்ன பண்றேன்னு பார்க்கலாம். ஆ, அக்கா கொடுப்பானா பாத்து.
ஐயோ.
ஏ, அப்பாய்க்கு ஆ.
யோசிக்கிறான்.
ஆ ஆ, ஐயோ.
அண்ணாக்கு, அண்ணாக்கு.
அண்ணா.
அண்ணாக்கு.
இந்த கையில எடுத்து விட்டு.
ஆகாடு.
இரு, உனக்கு அவன் ஊட்டுறான்னா பார்க்கலாம்.
ஏண்டி?
ம், ஊட்டு, அண்ணனுக்கு ஊட்டு.
அண்ணா கூட்டு, அண்ணாக்கு.
வாயில இருக்கே.
salvi ஊட்டாம விட மாட்டான்.
வாயில இருக்கா? ம், இப்ப நீ
இப்ப நீ ஊட்டு, அண்ணா கூட்டு.
அதான் இது அண்ணனுக்கு கொடு. ஆ, ஊட்டு. ம். நல்லா ஊட்டுறான்ல.
ஆ.
கையை விடுறான். ஆனா ஒரு நேரம் கையை இறுக்கி கடிச்சு விட்டுருவான் தெரியுமா?
ஆமா.
நறுக்குன்னு கடிச்சு விட்டுருவான். சூப்பர். நல்லா
சரி, இன்னைக்கு என்ன சமையல் நைட்டுக்கு?
ஆயிட்டுக்கா இட்லி சுட்டு தரேன், அதான் எனக்கு தெரியும். தோசை சுட்டோம்னா ரொம்ப நேரம் நின்று தோசை சுடணும். ஆளுக்கு ஒரு ஒரு தோசை.
ஆமா.
ஒரே தடவை இட்லியை ஊத்தி வச்சுட்டு வந்து உள்ள ஓடியாந்து உட்காந்துருவேன். அப்புறம் இட்லி வந்தோடனே ஓடி போய் எடுத்துட்டு வந்துடுவேன்.
ஆ சரி.
இட்லி சுட்டுறதா? குழம்பு இருக்குது. நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஆ?
எல்லாம் வச்சுட்டு எந்திரிச்சு வச்சிருங்க.
என்ன எழுந்து போயிட்டாங்க? மொத்தமா அவங்ககிட்ட
என்னப்பா?
என்னப்பா உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்களா?
எல்லாத்தையும்.
ம். நாங்க சாப்பிடுறோம். என்னப்பா என்னால முடியுன்றான்.
ம்.
கீழையும் கொஞ்சம் கொட்டிக்கிடுவோம் நாங்க.
நம்ம சேலஞ்ச் பண்ணுவோமாப்பா?
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றா? நீயா நானா?
அப்போ பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க.
கையாட்டு அப்படிதான்.
Bye, tata tata tata.
Bye.
Flying kiss, flying kiss. அம்மா.
உம்மா கொடுத்துரு.
அம்மா.
அத்தைக்கு உம்மா கொடுத்துரு.
அவங்க அம்மாக்கு பாய் சொல்றாரு.
ம், உம்மா கொடு.
சரி, நம்ம சாப்பிடலாம் டின்னரு.
ம், சாப்பிட்டு பேர பிள்ளைங்கள்லாம் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க அவங்கவுங்க வீட்டுக்கு.
ஆ.
அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு போயிட்டாங்க. இங்கே சாப்பிட்டு போங்கன்னு இல்லை, சோறு சமைச்சு வச்சுட்டாங்களாம். எறா பிரியாணி செஞ்சாங்களாம். அப்போ அதை தானே விரும்புவாங்க. நான் இட்லி சுட்டா பிடிக்குமா? சரி நம்ம இட்லி சாப்பிட்ருவோம் அப்படின்னு நான் வந்தேன்.
ம். சரி.
இந்த நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க மேடமு, அவங்களுக்கு குழம்பு வேணாமா, வேணுமா?
சர்க்கரை வேணும்.
சர்க்கரை அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்த சர்க்கரையை போட்டு.
நான் இட்லிக்கு வந்து சர்க்கரை தொட்டு சாப்பிட போறேன். அம்மா வந்து குழம்பு தொட்டு சாப்பிட போறாங்க.
இன்னைக்கு பிடிக்கலையா? இன்னைக்கு அவங்களுக்கு குழம்பு பிடிக்கலையா? சரி நான் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு ஒருத்தர் இங்கே சாப்பிட்டு முடிச்சு நெளிக்கிறாரு.
ம்.
அவருக்கு அதை முடிஞ்சிருச்சு, அவர் வேலையெல்லாம் முடிச்சாச்சு.
சரி.
இனிமேல் நாங்கள் தான் சாப்பிடணும்.
இதோ இருக்கு எங்களுடைய இட்லி.
இட்லி அங்கே ஒரு சோஃபி.
இங்க எனக்கு இட்லி.
நாளெல்லாம் சாப்பிடாது. இருந்தாலும் சரி சாப்பிடுவாங்கன்னு ஒரு நப்பாசை எனக்கு. எப்படியாவது சாப்பிட்டு பாருன்னு கொண்டு வந்திருக்கேன். மத்தியானமும் இன்னும் சாப்பிடல ஒழுங்காவே.
ம்.
அதனால எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் இட்லியில ஊற்றி சாப்பிட்றேன்.
ம். சரிம்மா.
நீ வந்து சர்க்கரையை தொட்டுக்கிட்டு சாப்பிடு. இப்படி ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
அந்த காலத்துல
நானும் நல்லா ருசியா செஞ்சு செஞ்சு தான் கொடுக்குறேன். அந்த சோப்பி மாவுக்கு பிடிக்கல.
என்னைக்குன்னா பிடிக்காது, அது ஒரு மாதிரியா இருக்கும், டயர்டா இருக்கு. சரி சாப்பிடுங்க.
சாப்பிட்டுருவோமா?
ம்.
ம்.
அப்படியே அருமையா புட்டு அப்படி தோட்டி அப்படி ஒரு சின்னதா ஒரு கறி துண்டை வச்சு, என்னதான் வெயில் அடிச்சாலும் அந்த சிக்கனை சாப்பிடாம இருக்க முடியலையே. ஏன்?
ஆ, வேற என்ன பண்றது?
சரி, சாப்பிடுவோமா?
ஆ, சரி.
பாய்.
சால்வி தூங்குறான், தூங்கிட்டான். அப்படியே பாய் சொல்லிட்டு தூங்கிட்டான்.
அப்படியே தூங்கிட்டான்.
தூங்கல.
தூங்கலையா? சரி, ஓகேம்மா.
ஏ பெட்ஷீட்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
என்னோட பெட்ஷீட்.
பாய்.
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 பாய்.